காகித சக்தி செய்திகள். காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ப. சவுந்தரராஜன்.
அதிமுக திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழகம், பொன்னேரி தொகுதி, சோழவரம் மேற்கு ஒன்றியம் மற்றும் ஆரணி பேரூர் கழகம் சார்பில் செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டம் ஆண்டார்குப்பம் ஆளவந்தார் திருமண மண்டபத்தில் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை பதினோரு மணி அளவில் நடைபெற்றது. சோழவரம் மேற்கு ஒன்றிய கழக அவைத்தலைவர் கே பார்த்திபன் அவர்கள் தலைமையில் சோழவரம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆர் பிரகாஷ், ஆரணி பேரூர் கழக செயலாளர் ஏ எம் தயாளன், மீஞ்சூர் ஒன்றிய கழக செயலாளர் நாலூர் எம் முத்துக்குமார், பொன்னேரி நகர கழக செயலாளர் என் செல்வகுமார், மீஞ்சூர் பேரூர் கழக செயலாளர் வி பட்டாபிராமன், பதினைந்தாவது வட்டக்கழக செயலாளர் எஸ் காமராஜ், மாவட்ட கழக அவைத்தலைவர் வி பொன்னுதுரை, மாவட்ட கழக இணை செயலாளர் கே சுமித்ரா குமார், மாவட்ட கழக துணை செயலாளர்கள் சியாமலா தன்ராஜ், எஸ் எம் ஸ்ரீதர், மாவட்ட கழக பொருளாளரும் பூண்டி ஒன்றிய குழு பெருந்தலைவருமான பி வெங்கட்ரமணா, மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் பி டி பானுபிரசாத், மாவட்ட மாணவரணி செயலாளர் எஸ் ராகேஷ், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஏ கே எஸ் சுதாகர், மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் பஞ்செட்டி இ ரவிச்சந்திரன், மாவட்ட மகளிரணி செயலாளர் பத்மஜா ஜனார்தனன், பொன்னேரி தொகுதி பொதுக்குழு உறுப்பினர் ஆர் அன்பழகன், மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் இ ஆர் தமிழ் செல்வன் உள்ளிட்ட பலர் முன்னிலையில் சோழவரம் மேற்கு ஒன்றிய கழக நிர்வாகிகள் ஜெகநாதபுரம் எஸ் சம்பத், மாவட்ட பிரதிநிதிகள் வெச்சூர் இ செல்வம், சின்னம்பேடு கே தனஞ்செழியன், இணை செயலாளர் ஆர் மரகதம், மாவட்ட பிரதிநிதி டி உஷா புருஷோத்தமன், துணை செயலாளர் எஸ் கீதா சுந்தரராஜன், சோழவரம் மேற்கு ஒன்றிய பிற அணி செயலாளர்கள் எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சின்னம்பேடு பி வெங்கடேசன், விவசாய பிரிவு செயலாளர் சின்னம்பேடு பி எம் பகலவன், எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் விச்சூர் இ வெஸ்லி, மகளிர் அணி செயலாளர் பாத்திமா அருளானந்தம், மாணவர் அணி செயலாளர் எம் மணிகண்டன், சிறுபான்மையினர் நலப்பிரிவு செயலாளர் எஸ் கே கலீஸ், இலக்கிய அணி செயலாளர் எஸ் திருமலை, பாசறை செயலாளர் ஆர் சி இளவரசன், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் எஸ் மோகன் பாபு, தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் எஸ் சிவபிரசாத், வர்த்தக அணி செயலாளர் டி தமிழ்செல்வன், செயலாளர் ஆர் வெங்கடேசன், ஆரணி பேரூர் கழக செயலாளர் அம்மா பேரவை செயலாளர் கே என் சீனிவாசன், அவைத்தலைவர் பி வி சீனிவாசன், இணை செயலாளர் எம் சாந்தம்மாள், துணை செயலாளரும் பன்னிரெண்டாவது வார்டு கவுன்சிலருமான பூ சந்தானலட்சுமி, துணை செயலாளர்கள் பி. துளசி, ஏ. பி. தியாகராஜன், பொருளாளர் மா. சேகர், மாவட்ட பிரதிநிதிகள் எம்.
மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு திசை நோக்கி வணங்கி நான்கு ஆண்டு காலம் நல்லாட்சி வழங்கி இன்றைக்கு எதிர்க்கட்சி
சின்னப்பொண்ணு, ஏ. பாலகிருஷ்ணன், ஏ. கஜேந்திரன், மாவட்ட மாணவரணி பொருளாளர் ஏ.
சீரும் சிறப்புமாக நம்முடைய செயல்படுத்த
எம். டி. யுவராஜ், மாவட்ட விவசாய பிரிவு இணை செயலாளர் மங்களம் டி.
சிறப்புரை. டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், மாண்புமிகு அம்மா ஆகிய இருபெரும் தலைவர்களை திசை நோக்கி வணங்கி
வெங்கடேசன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு பொருளாளர் ஜி. பாலகிருஷ்ணன் ராமகிருஷ்ணன், மாவட்ட மாணவரணி துணை செயலாளர் என். எஸ். தியாகராஜன், மாவட்ட பாசறை துணை செயலாளர்கள் S.
இரு மலர்கள்
Senthamizhan, ஆர்.
நம்மளுடைய டாக்டர் புரட்சி தலைவி தலைவர் அவர்களுக்கும்.
எஸ். யுவராஜ், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் I T I S Ravi, P.
என்றென்று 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 வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களை ஆளாக்கிய பொன்மகள் புனிதத்தாய் எங்கள் குலதெய்வம் அம்மா அவர்களை வணங்கி, வங்க கடலோரம் நீங்காத புகழ் பெற்றிருக்கின்ற தங்க தலைவர் புரட்சி தலைவர் பொன்வண்ண வாரி வாரி கொடுக்கின்றவர், கடையேழு வல்லவர்களுக்கெல்லாம் முதலாக திகழ்ந்த பழனிமலை பாரிவள்ளல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நல்லாசியுடனும் நான்கு ஆண்டு காலம் தமிழகத்தை சீருடனும் சிறப்போடும் நேர்த்தியோடும் ஆட்சி செய்து தமிழக மக்கள் மனதில் இன்றைக்கு முதல்வராக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் முதல்வராக வரக்கூடிய வாய்ப்பை பெற்ற ஒரே தலைவர் நம்முடைய புரட்சி தலைவர், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி நல்ல ஆசையோடும் எங்களை எல்லாம் ஆளாக்கி எங்கள் குடும்பத்தில் குடும்பத்திற்காக கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் பயணிக்கின்ற வாய்ப்பை உருவாக்கி தந்த அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்துடைய தலைவரும், பதினைந்து ஆண்டு காலம் அமைச்சர் பொறுப்பில் பல்வேறு துறைகளிலே பதவி வகித்தவரும், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோடு பல்வேறு துறையில் இருந்தவரும், மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் சட்டத்துறையிலும் நிதித்துறையில் மட்டுமல்லாமல் அனைத்து துறையிலும் கலக்கி கொடுத்தவருமான எங்கள் அரசியல் ஆசான், எங்கள் குடும்பத்தை போலவே மாண்புமிகு கழகத்துடைய செய்தி தொடர்பாளர், நம்முடைய அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற பொருளாளர், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்து கொண்டு இந்த பகுதியுடைய வடக்கு மாவட்டத்துடைய தேர்தல் பொறுப்பாளர் எங்கள் மாண்புமிகு ஐயா அவர்களை வருக வருக என்று திருவள்ளூர் மாவட்ட கழகத்தின் சார்பிலும் சோழவரம் ஒன்றியத்தின் சார்பிலும் ஆரணி பேரூர் கழகத்தின் சார்பிலும் வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம்.
Vinayagamoorthy, மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர்கள் ஜி. ஜெயந்தி, பி. வசந்தி, ஆரணி பேரூர் பிற அணி செயலாளர்கள் எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பி. சம்பத், எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் இ. சீனிவாசன், மகளிர் அணி செயலாளர் எல். மஞ்சுளா, சிறுபான்மையினர் நலப்பிரிவு செயலாளர் எஸ். ஜவார் அலி, விவசாய பிரிவு செயலாளர் கே. டில்லி, இலக்கிய அணி செயலாளர் ஏ. இயேசுதாஸ், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் கே. குமரேசன், பாசறை செயலாளர் எம். ராம்குமார், தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் we. Srinivasan, Arani Perur வார்டு கழக செயலாளர்கள் ஒன்றாவது வார்டு கே. விஸ்வநாதன், ரெண்டாவது வார்டு எம் வி இ. லிங்கபாபு, மூணாவது வார்டு டி. சுகுமார், நாலாவது வார்டு பி. சாஸ்திரி, ஐந்தாவது வார்டு ஆர். முரளி, ஆறாவது வார்டு எல். முனுசாமி, எட்டாவது வார்டு ஐ. அமிதான், ஒன்பதாவது வார்டு ஆர். ரவி, பத்தாவது வார்டு இ. முருகன், பதினோராவது வார்டு பி. ரமேஷ், பன்னிரெண்டாவது வார்டு கே. டில்லி, பதிமூணாவது வார்டு எம். மோகன், பதினாலாவது வார்டு டி. ஏழுமலை, பதினைந்தாவது வார்டு சி வி அசோக் ஆகியோர் வரவேற்புரை நிகழ்த்தினர். இக்கூட்டத்தின் சிறப்பு அழைப்பாளராக அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற செயலாளரும் கழக செய்தி தொடர்பாளரும் முன்னாள் அமைச்சருமான சி. பொன்னையன், திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் பொன்னேரி தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சிறுணியம் பி. பலராமன் ஆகியோர் சிறப்புரையாற்றி பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். கழக எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் பஞ்செட்டி கே. நடராஜன், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் ஆமூர் ஆர். ஜனார்தனன், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் கே எஸ். லோகநாதன், மீஞ்சூர் பேரூர் கழக அவைத் தலைவரும் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளருமான வழக்கறிஞர் மீமா மாரி உள்ளிட்ட பலர் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
இந்த செயல் வீரர் வீராங்கனை கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பான நீங்கள் அனைவரும் சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சியை பங்கு கொண்டிருக்கின்றனர். இருபத்தாறு ஊராட்சிகள் இன்று உள்ளடக்கி இருக்கிறது. இந்த இருபத்தாறு ஊராட்சிகள் மட்டுமல்லாமல் நம்முடைய ஆரணி பேரூர் கழகம் பதினைந்து வார்டுகள் இது உள்ளடக்கிய நிகழ்வுதான். இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு சிறப்பான முறையில் நடைபெறுகிறது என்றால், வருகின்ற வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கின்ற நாள் நமக்கெல்லாம் பதினாறாம் தேதி காலையிலிருந்து மாலை வரை பதினேழாம் தேதி காலையிலிருந்து ஞாயிறு, சனி ஞாயிறு இந்த இரண்டு தினங்களில் வாக்காளர் சேர்த்தல் நீக்கல் என்ற நிகழ்வு இருக்கிறது. அந்த நிகழ்வில் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தாற்போல் மீண்டும் இருபத்தி மூணாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அந்த நிகழ்வை நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். அதே போன்று பூத் ஏஜென்ட்டுகள் நியமனம் செய்து ஏற்கனவே பூத் ஏஜென்ட் கொடுத்துருப்பீங்க. அதில் யார் யார் விடுபட்டு இருக்குது, யாருடைய பெயர் இருக்குது இல்லைன்றதை நீங்கள் சரிபார்த்து அந்த பூத் ஏஜென்ட்டு கொடுக்கணும். இதெல்லாம் தலைமையோட உத்தரவு. இது ஏன்னா நீங்கள் சொ இந்த பூத் ஏஜென்ட்டு தான் மெயினு. பூத் ஏஜென்ட் இருக்கிறவங்க வயசான ஆளாக இருந்தாங்கன்னா அவரை மாற்றிட்டு இளைஞர்களுக்கு வாய்ப்பு தர வேண்டும். நான் இந்த ஒன்றியத்தில் எனக்கு அடையாளம் காட்டப்பட்டது சிறுநீர் என்ற கிளைக்கழகத்தில் சாதாரண உறுப்பினராக என்னை கோட்டையில் உட்கார வைத்ததற்கு காரணமாக இருந்தது நீங்கள் தான். நீங்கள் போட்ட பிச்சையால் தான் நான் இன்றைக்கு முன்னின்று பேசுகின்ற வாய்ப்பை பெற்றேன். மாணவர் அணி, அதே போன்று இளைஞரணி, அதே போன்று பேரவை, அதே போன்று கவுன்சிலர், மா ஒன்றியத்தினுடைய பொறுப்பாளர், ஒன்றிய கழக செயலாளர், உங்களால் உருவாக்கப்பட்டவர் தான் அன்றைக்கு நான் ஒன்றிய கழக செயலாளர், ஒன்றிய கவுன்சிலர். இப்படிப்பட்ட சாதாரண ஒரு எளிய தொண்டனை நீங்கள் என்னை இந்த அளவுக்கு உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தவர்கள் இங்கு இருக்கின்ற இந்த இருபத்தி நாலு ஊராட்சியிலும் ஏற்கனவே அந்த பகுதியில் இருக்கின்ற பதினைந்து ஊராட்சியை சார்ந்தவர்கள் தான். மொத்தம் முப்பத்தி ஒன்பது ஊராட்சியும் சேர்ந்து என்னை உருவாக்கியிருந்தாலும் இன்றைக்கு இருபத்தாறு ஊராட்சிகளில் இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக உண்டான வாய்ப்பை உருவாக்கிவிட்ட தெய்வங்களாக இருக்கின்ற நீங்கள் தான் எனக்கு எஜமான்கள். நான் உங்களுக்கு சேவகனாக என்றென்றைக்கு இருப்பேன் என்பதை இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகின்றேன்.
லஞ்ச லாவண்யம் இல்லாத நேர்மையான ஒரு ஆட்சியாளராக முதலமைச்சராக எடப்பாடி இருந்த காரணத்தால் விலைவாசி ஏறவில்லை. இங்கே களப்பணி வேண்டும். நிறைய பேரை இளைஞர்களை பொறுப்பிலே நீங்கள் போட வேண்டும். இளைஞர்களை பொறுப்பிலே போடுவதற்கு உங்களை போன்ற பெரியவர்கள் எல்லாம் ஆலோசனை சொல்ல வேண்டும். பெரியவர்களை பயன்படுத்துவோம் ஆலோசகர்களாக. ஆனால் உங்க பையன், உங்க பேரன் அவங்களுக்கு பொறுப்பு தருவதற்கு எடப்பாடியார் முடிவு செய்திருக்கிறார். இவ்வளவு காலம் வயதானவர்கள் எல்லாம் எங்கள் பொறுப்பிலே நிகழ்ச்சிகள் என்றார், கட்சி நடத்துகிறோம் என்றார். இனிமேல் உங்கள் பையன் உங்கள் பேரனுக்கு நீங்க கும்பிடணும். அவங்க பொறுப்பிலே. நம்ம காலத்தொட்டு இளைஞர்கள் வணங்குகிற காலம் போய் இளைஞர்களை, இளம்பெண்களை அவர்கள் காலை தொட்டு கட்சியை காப்பாற்றுங்கள், மக்களுக்கு சேவை செய்யுங்கள் என்று நாம் சொல்ல வேண்டும். அவர்களுக்கு நாம் மரியாதை செய்ய வேண்டும். அப்படி நிலையை மாற்றி இளைஞர்களுக்கு எல்லா சலுகைகளும் செய்ய எடப்பாடியார் முடிவு செய்திருக்கிறார்.